வணக்கம் நண்பர்களே, நான் raghavendraaara, இது Aara Updates. இன்று பிப்ரவரி நான்காம் தேதி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்திலே சில முக்கியமான விஷயங்களை அதிமுக மாவட்ட செயலாளர்களோடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிவுறுத்தல்களாக அறிவுரைகளாக வழங்கியிருக்கிறார். அதே நேரம் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துக்கு தாண்டி, அதாவது அங்க இருக்கிற தலைமை கழக நிர்வாகிகளிடம் இன்னும் சில முக்கியமான விஷயங்களை, அதாவது அதிமுக கூட்டணியில் மேலும் இடம்பெறப் போகின்ற சில கூட்டணி கட்சிகள் பற்றியும் அவர் மனம் திறந்து பேசியிருக்கிறார். அது பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கடந்த ஜனவரி பதினேழாம் தேதி திடீரென எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஐந்து வாக்குறுதிகளை, தேர்தல் வாக்குறுதிகளை அளித்தார். அன்றைக்கு எம்ஜிஆருடைய பிறந்தநாள் கொண்டாட்டம் முடித்துவிட்டு அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு அந்த அறிவிப்புகளை வெளியிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அதாவது இப்போது கலைஞர் மகளிர் உரிமை தொகை என மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிறார்கள் அல்லவா, அதே போல அனைத்து ரேஷன் அட்டை வைத்திருக்கும் குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பையும், அதே போல நகர பேருந்துகளில் இப்போது பெண்களுக்கு இலவச பயணம் என்று இருப்பதை போல ஆண்களுக்கும் இலவச பயணம் என்பது உள்ளிட்ட நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் என்பது உள்ளிட்ட ஐந்து வாக்குறுதிகளை அப்போது அளித்தார். இன்றைக்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் முடிந்த பிறகு மேலும் ஐந்து வாக்குறுதிகளை அளித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ரைட்டு, கூட்டத்தில் என்ன நடந்துச்சு, என்ன பேசினாரு என்று விசாரித்த போது இன்றைக்கு மிக உற்சாகமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் மத்தியில் உரையாற்றி இருக்கிறார். நம்மளுக்கு வந்து எந்த கூட்டணி அமையாது அமையாதுன்னு இங்க இருக்கிறவங்களே, அதாவது நம்மளுடைய கட்சி மாவட்ட செயலாளர்கள் சிலரே நீங்க வந்து இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனால் நம்ம இப்போ வலிமையாக கூட்டணி அமைச்சிருக்கோம். தேசிய ஜனநாயக கூட்டணி இப்போது வலிமையாக உள்ளது. எனக்கு வந்து அதிகாரிகளும் என்னிடம் பல்வேறு அரசு அதிகாரிகளும் என்னோடு நல்ல தொடர்புல இருக்காங்க. அவங்களே வந்து அரசாங்கம் வந்து இப்போ ஒரு விதமான ஒரு பதட்டத்தில் இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணியின் அந்த கட்சிகள் சேர சேர திமுக அரசு இப்போது யோசிக்க ஆரம்பித்திருக்கிறது. பல்வேறு கூட்டங்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க, பல்வேறு சர்வேக்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க என்றெல்லாம் அரசு அதிகாரிகளே எங்கிட்ட சொல்றாங்க. அந்த அளவுக்கு நம்ம பலமான கூட்டணி அமைச்சிருக்கோம். அதனால எல்லாரும் நம்பிக்கையா இருங்க. இங்க இருக்கிறவங்கள பல பேர் அமைச்சர்களாகவும் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் ஆக போறீங்க. நாம தான் ஆளுங்கட்சி. ஒவ்வொரு மாவட்டத்திலும் கூட்டணி கட்சியினரை அனுசரிச்சு போங்க. அவங்கள வந்து எல்லா வகையிலும் நம்மளோட பிரச்சார தேர்தல் செயல்பாடுகளில் அவங்களை இணைச்சுக்கோங்க என்று சொன்னவர், நான் அன்றைக்கு அறிவித்த தேர்தல் வாக்குறுதிகள் இன்னைக்கு இந்த கூட்டம் முடிஞ்சு அறிவிக்க போறேன். இந்த வாக்குறுதிகள் அதையும் அந்த கூட்டத்தில் சொல்லி இதையெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று இந்த வாக்குறுதிகளை நீங்கள் மக்களிடம் சென்று சேர்க்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியுள்ளார். அதோடு நீங்கள்லாம் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் எதிர்பார்க்கிற ஓரிரு கட்சிகள் நம்ம அணிக்கு வருவாங்க. நீங்கள் எதிர்பார்க்காத சில கட்சிகளும் நம்ம அணிக்கு வரப்போறாங்க. விரைவில் நம்ம கூட்டணி இன்னும் விரிவாக ஆகப் போகிறது என்று சொல்லியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த கூட்டம் முடிந்த பிறகு, பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் முடிந்த பிறகு அதிமுக தலைமை கழக நிர்வாகிகளோடு முக்கியமான ஆலோசனைகளை மேற்கொண்டிருக்கிறார். அப்போது தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் மறைந்த விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பித்த, இப்போது அவருடைய மனைவி திருமதி premalathavijayakanth அவர்கள் தலைமையிலே இயங்கக்கூடிய தேமுதிகவை எப்படியாவது அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்பதில் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருக்கிறார். நான் மட்டும் இல்ல, பாஜகவும் அதற்கான முயற்சியில தீவிரமா இருக்காங்க என்று தலைமை கழக நிர்வாகிகள் வட்டாரத்தில் கூறியிருக்கிறார். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் சொல்ற கணக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் அறுபது சட்டமன்ற தொகுதிகளில் அவங்க போட்டியிட்டாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்து அவங்க போட்டியிட்டாங்க. அப்ப அறுபது தொகுதியில சேர்த்து அவங்க வந்து சொற்பமான வாக்குகள் தான் வாங்கினாங்க என்றாலும் பல்வேறு தொகுதிகளில், அதாவது ஐநூறு வாக்குல இருந்து நாலாயிரம், நாலாயிரத்தி ஐநூறு, ஐயா ஐயாயிரம், ரெண்டாயிரம் இப்படி மிக சொற்பமான வாக்கு வித்தியாசத்தில் நாம் வெற்றி வாய்ப்பை இழந்த பல்வேறு சட்டமன்ற தொகுதிகளில் தேமுதிக வாங்கின வாக்கும் அதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் நாம எழுபத்தஞ்சு இடம் பிடிச்சோம். உள்ளபடியே இன்னும் சில கட்சிகள்லாம் இப்போ இருந்திருந்தா நாம வந்து ஆட்சியையே நாம் அமைத்திருக்க முடியும். அதனால இப்போ நம்ம தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தோடு நம்மளும் பேசிக்கிட்டு இருக்கோம், டெல்லியிலையும் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக அவர்கள் வருவாங்க. அவர்கள் சில விஷயங்கள் எதிர்பார்க்குறாங்க, அதெல்லாம் நாம் செய்து கொடுத்து அவர்களை இந்த அணிக்கு அழைத்து வந்து விடுவோம், நம்பிக்கையாயிருங்க என்று தலைமை கழக நிர்வாகிகளிடம் திரு எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, வட மாவட்ட அதிமுக மாவட்ட செயலாளர்கள் சிலரை அழைத்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்களை பற்றியும் எடப்பாடி பழனிசாமி இன்று சில விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்கிறார். அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரான பண்ருட்டி வேல்முருகன் இப்போது பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இந்த நிலையில் அவர் சட்டமன்ற இந்த அந்த ஆட்சியிலே நடக்கிற அனைத்து சட்டமன்ற கூட்டத்தொடர்களிலும் ஆளுங்கட்சிக்கு கூட்டணி கட்சியாக இருந்த போதும் அவர் முக்கியமான தன்னுடைய சட்டமன்ற தொகுதி பிரச்சனையாக இருக்கட்டும் அல்லது இந்த மாநில உரிமை சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், முக்கியமான பல விஷயங்கள்ல உரிமை குரலாக அவர் முழங்கி இருக்கிறார். அந்த வகையில பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல அமைச்சர்களோடு கூட அவர் நேருக்கு நேர் மோதி இருக்கிறார். துரைமுருகன் அவர்கள், மூத்த அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்களோடு கூட வாக்குவாதம் செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, சபாநாயகர் அவர்களோடும் அவர் வந்து வேல்முருகன் சட்டமன்றத்திலே சற்று கோபமாக சில வார்த்தைகளை எல்லாம் அவர் பேசியிருக்கிறார். அதாவது தனக்கு வாய்ப்பளிக்கப்படவில்லை என்ற அடிப்படையிலே அவர் பேசியிருக்கிறார். நடந்து முடிந்த இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கூட அரசு போக்குவரத்து கழகம் என்று தானே இருக்கிறது, tamil nadu அரசு போக்குவரத்து கழகம் என்று ஏன் இல்லை என்ற பிரச்சனையை வேல்முருகன் அவர்கள் எழுப்ப அதற்கு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் ஒரு விளக்கம் அளித்தார். அது பற்றியும் சட்டமன்றத்துக்கு வெளியே வந்து சற்று விமர்சன அடிப்படையில் தான் திரு வேல்முருகன் அவர்கள் பேசியிருந்தார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் அவர் சொன்னபோது, நாங்கள் இப்போதும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் தான் இருக்கிறோம், முதலமைச்சர் அவர்கள் அழைத்து பேசி எங்களுக்குரிய இடங்கள் என்ன என்பதையெல்லாம் முடிவு செய்வார் என்றுதான் அன்றைக்கு சட்டமன்ற வளாகத்திலே பேசியிருந்தார். இந்த நிலையில் இன்றைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வட மாவட்ட அதிமுகவின் மாவட்ட செயலாளர்களிடம் வாழ்வுரிமை கட்சிக்கான செல்வாக்கு எப்படி இருக்கிறது, எந்தெந்த இடத்துல அவங்க நல்லா இருக்காங்க, எந்தெந்த இடத்துல அவங்களுக்குரிய பலம் இருக்கு என்பது பற்றியெல்லாம் விவாதித்திருக்கிறார். இது என்ன அப்படின்னு நம்ம விசாரித்த போது, இது பற்றி தமிழக வாழ்வுரிமை கட்சி வட்டாரங்களை நாம் விசாரித்த போது, அதாவது வேல்முருகன் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக அரசோடு ஒரு தோழமை சுட்டுதல் என்ற அடிப்படையிலும் கூட்டணி கட்சியாக இருந்த போதிலும் சில முரண்பாடுகளை நேருக்கு நேராக அவர் வெளிப்படுத்தி வந்திருக்கிறார். இந்த நிலையில இன்றைக்கு, அதாவது பிப்ரவரி நாலாம் தேதி சென்னையிலே ஒவ்வொரு மண்டலமாக மண்டலத்தின் நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனையை திரு வேல்முருகன் அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார். இன்றைக்கு வட மாவட்டங்களைச் சேர்ந்த அவருடைய கட்சி நிர்வாகிகள் அந்த ஆலோசனையிலே இன்றைக்கு கலந்து கொண்டார்கள். அவர்களிடம் வர சட்டமன்ற தேர்தல் பற்றி வேல்முருகன் கட்சி நிர்வாகிகளிடம் கருத்துக்களை கேட்டபோது, திமுக கூட்டணியில் உங்களுக்கு எந்த மரியாதையும் இல்லை, உங்கள் கட்சியைச் சேர்ந்த எங்களுக்கும் எந்த மரியாதையும் இல்லை, வரப்போகிற இந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் ஏன் அதிமுகவோடு கூட்டணி வைக்கக்கூடாது, அதிமுக பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறது என்பது அது அவர்களுடைய இது, நாம் வந்து பாஜகவை தீவிரமாக எதிர்க்கிறோம், பல்வேறு விஷயங்களில் பாஜகவை எதிர்த்து தான் நாம் அரசியல் செய்து வருகிறோம். ஆனால் திமுக நாம் கேட்ட தொகுதியை இந்த தேர்தலில் கொடுக்குமா, கேட்ட இடங்களை கொடுக்குமா, கேட்ட நம்பர்களை கொடுக்குமா என்றெல்லாம் ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. அதனால தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இருந்தாலும் நாம் அதிமுகவை மட்டும் ஆதரிக்கலாமே, ஏனென்றால் திமுக அதிமுக என்ற அளவுகோலின்படி பாரதிய ஜனதா கட்சியை நாங்கள் ஆதரிக்கவில்லை, ஆனால் அதிமுகவை ஆதரிக்கிறோம் என்ற நிலைப்பாடு எடுக்கலாமா என்றெல்லாம் அந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறார்கள் அந்த கட்சியின் நிர்வாகிகளே. இது பற்றி நாம் இன்னும் கொஞ்சம் விசாரித்த போது, சரி இதற்கு வேல்முருகன் என்ன பதில் சொன்னார் என்கிற போது, இன்னும் திராவிட முன்னேற்ற கழக தலைமை நம்மிடம் மட்டுமல்ல எந்த கூட்டணி கட்சியிடமும் முறைப்படியான பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கவில்லை, அதனால் அதெல்லாம் ஆரம்பிக்கட்டும் பார்த்துக்கலாம் என்று அவர்களை சமாதானப்படுத்தி அமர வைத்திருக்கிறார் வேல்முருகன் என்று சொல்கிறார்கள். ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு எவ்வளவு செல்வாக்கு என்று ஏற்கனவே சில ஆய்வுகளை அவர் நடத்திவிட்டு வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிமுக மாவட்ட செயலாளர்களிடம் இது பற்றி விசாரித்திருக்கிறார். இன்னொரு பக்கம் அந்த கட்சியின் நிர்வாகிகள் கூட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை திரு வேல்முருகன் அவர்களிடம் அந்த கட்சியின் நிர்வாகிகளே எடுத்து வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அடுத்தடுத்து என்ன மாற்றங்கள் நடக்குமோ என்ற ஒரு எதிர்பார்ப்பு அதிமுகவினர் மத்தியிலே எழுந்திருக்கிறது. இந்த கூட்டம் மாவட்ட செயலாளர்கள் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் முடிந்த பிறகு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் மட்டுமல்ல தமிழக வாழ்வுரிமை கட்சியும் நம்முடைய அணிக்கு வந்தாலும் வரலாம் என்ற நம்பிக்கையை அதிமுகவினர் மத்தியில் நாம் பார்க்க முடிகிறது. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளோடு உங்களை நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.